ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்கள் பூ பறிக்கிற போய் செடியெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுட்ருக்காங்க. அக்னிசா ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் ஹாய். நோவா? ஓ மொக்குலாம் பிக்கூடாது தங்கம். அக்னிசா மொக்கு பறிக்கூடாது. இங்கே பாரு பூ இருக்குது, இங்கே இருக்கு பாரு பூ, அது பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. இது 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 வெரி குட். பாப்பு பறிச்சிருச்சா? அம்மாட்ட கொடுத்துருங்க. சமத்து குட்டி கீழே போட்டிங்களா அதையும்? குட்டி பாப்பா பூ பறிக்க வந்திருக்கீங்களா தோட்டத்துக்கு? ஏன் மொக்குலாம் பறிக்கூடாது அழகு. அக்னிசா டேய் அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குமிஞ்சு குமிஞ்சு போய் குட்டி போய் பாவம். ஆ அக்னிசா, அக்னிமா இங்கே பாரு சாமி, நான் பறிச்சு தரேன் வேற பூ. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜாதி மல்லியில் செடியில் இவ்வளோ பூ பூத்துருக்கு. அக்னிமா பேசுப்பா. பாப்பா பூ பறிக்க வந்திருக்கீங்களா? என்ன பூ பறிக்கிறீங்க பாப்பா? பூ பூ சொல்லுப்பா. பூ போ இல்லப்பா, பூ பூ மயிலு பூ. ஆ வெரி குட். சவுண்டா சொல்லுங்க. பூ பூ பூ. எங்க நடந்துட்டு இருக்கீங்க? பூ. இவ்வளோ பூ வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் ஃபஸ்ட் டைம் பூக்குது, ஆனால் கம்மியாக பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே குண்டு மல்லி செடி பாருங்க, ரெண்டே ரெண்டு மொக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்க சாமி வரீங்க? முள்ளு முள்ளு. ஆ ஆ Okay friends, bye. குட்டி பாப்பா லைக் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குட்டி பாப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் விசேஷம். பாய். அம்மா புட்டு இங்கே பாரு. பாய்.